வணக்கம். அழகு தமிழில் சுலபமாய் ஆங்கிலம் படிக்கலாம் வாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வார்த்தைகள் பொதுவாக வீட்டை சார்ந்தவை. வீடு ஹவுஸ், அறை ரூம், கூடம் லிவிங் ரூம், சமையலறை கிச்சன், படுக்கையறை பெட்ரூம், சாப்பாட்டு அறை டைனிங் ரூம், குளியலறை பாத்ரூம், கழிப்பறை டாய்லெட், இது ரெஸ்ட் ரூம்னு சொல்லுவாங்க. கதவு டோர், சன்னல் விண்டோ, மொட்டை மாடி டெரஸ், வாயிற்கதவு கேட், நாற்காலி சேர், முக்காலி ஸ்டூல், மேசை டேபிள், சாப்பாட்டு மேசை டைனிங் டேபிள், அலமாரி ஷெல்ஃப், சுவர் கடிகாரம் கிளாக், விளக்கு லைட், மின்விசிறி ஃபேன், மின்விசை சுவிட்ச், பூட்டு லாக், சாவி கீ. இப்போ நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிற வார்த்தைகளையும் இன்றைக்கி நம்ம படித்த வார்த்தைகளையும் வச்சு சின்ன சின்ன வாக்கியங்கள் உருவாக்குறோம். இது என் வீடு. This is my house. இது அறை. This is the room. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இது என் வீடுன்னு சொன்னதுனால மைன்னு சொல்கிறோம். இது வந்து பொதுவாக அறைன்னு சொல்கிறோம். இதுக்கு தி ரூம்னு சொல்கிறோம். இப்போ தொடர்ந்து வரக்கூடிய வாக்கியங்கள் எல்லாத்தையுமே இந்த தீன்றது வரும். அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். இது கூடம். This is the living room. இது சமையலறை. This is the kitchen. இது படுக்கையறை. This is the bedroom. இது சாப்பாட்டு அறை. This is the dining hall. இது குளியலறை. This is the bathroom. இது கழிப்பறை, கழிவறைன்னு சொல்லுவோம். This is the toilet. இது ரெஸ்ட் ரூம்னு சொல்லுவோம். இது கதவு. This is the door. இது சன்னல். This is the window. இது மொட்டை மாடி. This is the terrace. பக்கத்தில் இருக்கிறது எங்களுடைய பெட் செடி. இது வாயிற்கதவு. This is the main gate. இப்போ அடுத்து வர படங்களில் அம்புக்குறி மட்டும்தான் போட்டிருக்கோம். இதில் இருக்கிற ஒவ்வொன்றுமே எப்படி வந்து வாக்கியம் உருவாக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி பார்க்கலாம். இது ஒரு பயிற்சியாகவும் இருக்கும். உங்களுக்கு திரும்பியும் படித்ததை வந்து ஞாபகப்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே ஏற்கனவே இதோட வார்த்தைகள், இந்த பொருட்களோட வார்த்தைகளை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வாக்கியத்தை எப்படி உருவாக்கணுங்கிறதையும் இதுக்கு முன்னாடி இருக்கிற படங்களில் பார்த்துருப்பீங்க. இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் இதை நம்ம எழுதி பார்க்கலாம். அதே மாதிரி திரும்ப வாய் விட்டு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து வர படங்களில் உங்களுக்கு அம்புக்குறி இருக்கிற பொருளெல்லாம் நீங்கள் அதே மாதிரி எழுதணும். அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.